அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So SI exam 2025 பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து additional notification and exam date உங்களுக்கு வந்து அறிவிக்க இருக்காங்க. ஸோ குறைவான நாட்கள் தான் உங்களுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் டேட்டு, எக்ஸாம் 2025 நடக்குமா நடக்காதா, படிக்கலாமா படிக்க வேணாமா, டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ நண்பர்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருக்காங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒரு 10 பேர் படிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் மற்றவங்க எல்லாருமே படிக்கலை அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. எக்ஸாம் விண்ணப்பிச்சிருக்கிற எல்லாருமே பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஒரே ஒரு சதவீத மாணவர்கள் மட்டும்தான் வேலைக்கு போக போகிறாங்க. ஸோ 1500 பேர் பாஸ் பண்ணாலும், ரிட்டன் பாஸ் பண்ணாலும் வேலைக்கு போக போகிறது உங்களுக்கு 1352 பேர் வேக்கன்சி விட்டுருக்காங்க அப்படின்னா இன்ட்டு 5 போட்டோம்னா அவ்வளோ பேர் ரிட்டன் பாஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் ரிட்டன் பாஸ் பண்ணுற எல்லோரும் வேலைக்கு போக போகிறது கிடையாது. அப்போ நம்ம வேலைக்கு போகணும். எக்ஸாம் பாஸ் பண்ணால் நம்ம எஸ்ஐ கிடையாது, இன்டர்வியூ பாஸ் பண்ணால் எஸ்ஐ கிடையாது, மெடிக்கல் பாஸ் பண்ணால் எஸ்ஐ கிடையாது, ஃபிசிக்கல் பாஸ் பண்ணால் நம்ம எஸ்ஐ கிடையாது. ஸோ எல்லா ஸ்டேஜும் பாஸ் பண்ணி ஓவராலில் நம்ம வந்து நம்ம டிஎன்பியில் ட்ரைனிங் போனால் தான் நம்ம யார் எஸ்ஐ. அதுக்கு இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி வைக்கிற ரிட்டன் எக்ஸாமில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய முக்கியமான ஒரு மேஜர் ரோல். ஸோ கட் ஆஃபை விட கட்டாயம் நம்ம வந்து குறைந்தது ஒரு 4 மார்க்கு நம்ம வந்து கூட எடுத்தாகணும். அப்போ ஒரு 8 கொஸ்டின் நம்ம கூட அடிச்சாகணும். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் மார்க் போயிடும், ஓஎம்ஆரில் மிஸ்டேக் பண்ணிவிடுவோம். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம வந்து பண்ண வேண்டியது ஃபுல் டெஸ்ட் தான். ஸோ அதனால தான் மாணவர்களுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் ஸ்டார் டெஸ்ட் பேட்ச் எப்படி நம்ம ஃபிசிக்கலில் ஃபுல் ஸ்டார் எடுக்கிறோமோ அதே போல் ரிட்டன்லேயும் நம்ம வந்து எந்த அளவுக்கு மார்க் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் எடுத்தாகணும். ஸோ டேட்டு தள்ளி போக தள்ளி போக கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்கும். கண்டிப்பாக நம்ம வந்து இந்த முறை எஸ்ஐ கட் ஆஃப் வந்து 60+ தான் வரும், அது எவ்வளோ வேக்கன்சி இருந்தாலும். அப்போ நம்ம ஒரு 63 கிட்ட நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த 3 மார்க் எடுக்கிறது தான் நமக்கு பெரிய விஷயம். ஸோ எல்லாருமே 58 59 எல்லாருமே எடுப்பாங்க. ஆனால் கட் ஆஃப் 60 அப்படிங்கிறது பார்த்தோம்னா குறைவான நபர்கள் தான் எடுப்பாங்க. ஸோ வேக்கன்சி இந்த 1352 வேக்கன்சி திரும்ப வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம இவ்வளோ நாள் இருந்த டிப்ரெஷனை விட மிகப்பெரிய ஒரு டிப்ரெஷனுக்கு நம்ம போயிடுவோம். ஸோ மாணவர்கள் பண்ண வேண்டிய தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருக்கணும், அதான் முக்கியமானது. தேர்வு வர வரைக்கும் நம்ம படிச்சுட்டே இருக்கணும். நான் டேட் விட்டால் தான் படிப்பேன், ரீநோட்டிஃபிகேஷன் விட்டால் தான் படிப்பேன், கொஞ்ச நாள் படிப்பேன், மறுபடியும் நான் படிக்கிறத விட்டுருவேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். இதற்கான ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. தொடர்ச்சியாக படிக்கிறாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, வெற்றி பெறும் வரை யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து வெற்றி எளிமையாக கிடைக்கும், அவங்களுக்கு போட்டியே இருக்காது.
ஸோ ஆன்லைன் மூலியமாக நம்ம ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். தரமான கேள்விகள் உங்களுக்கு 140 கேள்விகள் தரமாக இருக்கும். இந்த ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நீங்கள் 120+ மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் போய் எக்ஸாம்பிள் எழுதுகிறப்போ உங்களுக்கு 120+ கட்டாயம் வந்துடும். ஸோ பக்காவாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் வச்சு டைம் ஃபிக்ஸ் பண்ணி எக்ஸாம் ஹாலில் எப்படி உட்காந்து டெஸ்ட் எழுதுவோமோ அதே போல் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அனுபவம் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு யார் வந்து டயத்தை மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்களோ அவங்க தான் எஸ்ஐ. ஏன்னா 150 நிமிடங்கள், 140 கேள்விகள். ஸோ நம்ம ஓஎம்ஆரில் ஷேர் பண்ணுறது நமக்கு கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் ஆகும். அப்படிங்கிறப்ப ஓஎம்ஆர்லேயும் ப்ராப்பராக ஷேர் பண்ணணும், எக்ஸாமும் நம்ம என்ன பண்ணணும், டைமிங்கில் முடிக்கணும் அப்படின்னா நமக்கு டைம் கட்டாயம் பத்தாது. ஸோ அந்தளவுக்கு பயிற்சி நமக்கு தேவை. எந்த அளவுக்கு நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து அனுபவம் இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியாது, சக்ஸஸ் பண்ண முடியாது. இப்போ 2019 ஃபஸ்ட் டைம் எழுதுறவங்க தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க அனுபவம் இருக்காது. மறுபடியும் அவங்க 2022 பாஸ் பண்ணியிருப்பாங்க. 2022 எழுதுனவங்க 2023 பாஸ் பண்ணியிருப்பாங்க. 2023 விட்டவங்க 2025 கட்டாயம் பாஸ் பண்ணுறது அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அனுபவம் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் ஒரு கேள்வியை பார்க்குறப்ப நமக்கு வித்தியாசமாக தெரியும். அதை வீட்டில் வந்து பார்க்குறப்ப அந்த கேள்வி நமக்கு எளிமையாக தெரியும். ஸோ எல்லாருமே சொல்லுவாங்க கொஸ்டினை பார்த்துட்டு ஈஸி தான், கொஸ்டின் ஈஸி தான். கொஸ்டின் எப்போ ஈஸி? 70 மார்க்குக்கு நம்ம 63+ எடுக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் கொஸ்டின் ஈஸி. ஸோ ஜஸ்ட் ஒரு 799 ருபீஸு ஒரு செட்டு எடுக்கிற காஸ்ட்டு தான் உங்களுக்கு. எவ்வளோ நம்ம வீண் செலவுகள் பண்ணுறோம். நம்ம வெற்றியை உறுதி செய்வதற்கு வெற்றியை பிரகாசமாக்குறதுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்ச் மூலம் ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். அந்த அனுபவம் தான் நமக்கு தேவை. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணலாம் அப்படின்னா நமக்கு இந்த அனுபவம் கிடைக்காது. ஸோ 2/8லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒன்லி 100 ஸ்டூடெண்ட்டு. இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தோம்னா ஃபுல் நோட்ஸ், கம்ப்ளீட் நோட்ஸ், உங்களுக்கு என்னென்ன நோட்ஸ் தேவையோ, என்ன நோட்ஸ் நம்ம அகாடமியில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோமோ அந்த கம்ப்ளீட் நோட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு தேர்வுகளுமே 140 கேள்விகள். எஸ்ஐ எக்ஸாம் எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்க அதே போல் சயின்ஸு 30, சோசியல் 30, ஜிகே ஒரு 10, current affairs, Tamil, English, psychology எல்லாமே உங்களுக்கு A to Z plus Tamil eligibility test. So ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 2/8/2025 ஸ்டார்ட் பண்ணுறோம். பிளான் பண்ணிக்கிங்க. திட்டமிடல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்றைக்குமே வந்து மற்றவங்க படிக்கிறாங்க படிக்கல அப்படிலாம் கிடையாது. அதான் சொல்லிட்டாங்கன்னு 1352 பேர், கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் அப்ளை பண்ணிருக்காங்க. 3 லட்சம் பேர் வெற்றி பெற போகிறாங்களா? அப்போ ஏன் அந்த 3 லட்சம் பேர் வெற்றி பெறல? அப்போ அவங்க ஏதோ ஒரு என்ன பண்ணுறாங்க, மிஸ்டேக் பண்ணுறாங்க, தவறு பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வெற்றிக்கு நம்மளாம் அதெல்லாம் பண்ணாமல் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் முயற்சி, பயிற்சி, revision, test, revision, test, discussion, revision, பயிற்சி, டிஸ்கஷன், இப்படி பண்ணிகிட்டே இருக்கணும். ஆர்வமாக படிக்கணும். நம்ம எஸ்ஐ எக்ஸாம், எஸ்ஐ போஸ்ட்டு அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு பவர்ஃபுல் போஸ்ட்டு, எவ்வளோ மதிப்புமிக்க ஒரு பணி. இதுக்காக நம்ம வந்து முயற்சி பண்ணணும். நீங்கள் சோர்ந்து போகிறீங்களா, படிக்க முடியலையா, டிப்ரெஷனாக இருக்கீங்களா, அப்போ நினச்சி பாருங்கள், ஒரு எஸ்ஐ போஸ்ட்டு, ஒரு ஸ்டேஷனில் எஸ்ஐ, டேரக்ட் எஸ்ஐ அப்படிங்கிறது எவ்வளோ பவர்ஃபுல்லான போஸ்ட் அப்படிங்கிறது நீங்கள் என்ன பண்ணணும், கற்பனை பண்ணி பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் எஸ்ஐ இருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம், எப்படி இருக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ரேஞ்ச் தகுதி வந்து வித்தியாசமாக இருக்கலாம், ரொம்ப மோசமான சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் எஸ்ஐ ஆன பிறகு கட்டாயமாக உங்கள் சுச்சுவேஷன், உங்கள் ரேஞ்ச் எல்லாமே மாறப்போகுது. ஸோ அதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். அப்போ முயற்சிக்கு பலன் கட்டாயமாக உண்டு. ஸோ அந்த முயற்சியை என்றைக்குமே கைவிட்டுறாதீங்க, தொடர்ச்சியாக படிங்க மாணவர்கள், தீவிரமாக படிங்க, தேர்வுகளை எழுதுங்க. ஸோ அதுக்கு இந்த ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு உத்வேகம் கட்டாயமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு தேர்வுகளும் நம்ம எழுதி முடிக்கிறப்போ ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். எஸ்ஐ எக்ஸாம் எழுதின ஒரு அனுபவம், அந்த அனுபவம் தான், அனுபவசாலி தான் வெற்றியாளர். நம்ம அந்த அனுபவத்தை பெறுறப்ப இன்னும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக நம்ம மாறுவோம். ஸோ ஒவ்வொரு 5 தேர்வுகளும் முடிஞ்ச பிறகு tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்துகிறோம். கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 டெஸ்ட்டு மட்டும் Tamil eligibility plus SI full டெஸ்ட்டோட சேர்த்து நடத்துகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம வந்து 3 நாள் டைம் கொடுத்துருவோம். இந்த 3 நாள் நீங்கள் ப்ரிப்பரேஷன் மற்ற மற்ற சிலபஸ் பேஸ் பண்ணி படிக்கிறதுக்கு நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ முதல் டெஸ்ட் எழுதுறீங்க, அதில் நீங்கள் சயின்ஸில் மார்க் கம்மியாக எடுக்கிறீங்க அப்படின்னா சயின்ஸை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணலாம். ரெண்டாவது டெஸ்ட் எழுதுறீங்க, சோசியல் உங்களுக்கு வந்து மார்க் குறையுதுன்னா அதை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணலாம். ஸோ பை லாங்குவேஜில் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? ஸோ தீவிரமாக படிங்க நண்பர்கள், நாட்கள் ரொம்ப விரைவாக ஓடிடும். ஸோ நோட்டிஃபிகேஷன் விட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளுக்கு ஆச்சு. அதே போல் இந்த ஒரு 60 நாள், ஒரு 70 நாள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ப்ரிப்பரேஷனுக்கு வந்து ரிவிஷனுக்கான நேரம் தான். ஸோ இந்த நேரம் அப்படின்னு ரொம்ப விரைவாக போயிடும். ஸோ ரீ நோட்டிஃபிகேஷன் விட்டு எக்ஸாம் டேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அறிவிச்சிருவாங்க. ஏன்னா இந்த எஸ்ஐ 2025 பொறுத்தளவுக்கு எந்த தடையுமே கிடையாது. ரிசல்ட்டு, அதாவது சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க, ப்ராப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கான எந்த தடையும் மேக்ஸிமம் இருக்காது. ஸோ எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடும். ஸோ இந்த 2025 நம்மளோட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வருடமாக நம்ம தான் அமைச்சுக்கொள்ளணும். ஸோ நிறைய பேர் படிப்பாங்க, எக்ஸாமுக்கு நிறைய பேர் படிப்பாங்க. அதில் நம்ம ஒரு தனித்தன்மையை நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும். ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0.5 மார்க், ஒரு மார்க்கில் நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க இன்னும் வரையும் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அன்றைக்கி எக்ஸாமில் ஒரு 0.5 மார்க் நம்ம என்ன பண்ணிடலாம், கூட எடுத்து வந்துடலாம், அந்த கொஷினை நம்ம கரெக்டாக அடிச்சு வந்துடலாம், ஓஎம்ஆரில் ப்ராப்பராக நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். கேர்லெஸில் நான் கேர்லெஸ் மார்க்கை நான் 5 கொஷின் விட்டுட்டேன். ஸோ அந்த 5 கொஷினை அடிச்சேன்னா நான் நிறைய எஸ்ஏ ஆகிருப்பேன், ஓவராலில் இருந்திருப்பேன். ஸோ அந்த மாதிரி வருத்தம், அதே மாதிரி மன வருத்தம் நமக்கு வந்து 2025 எஸ்ஐ எக்ஸாம் முடிச்ச பிறகு வரக்கூடாது. ஸோ ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நம்மளால் 0.5 மார்க் நம்மளால் கூட்ட முடியாது. ஏன்னா ஃபிசிக்கல் 15 15 நம்ம எடுத்துருவோம், அது கூட எடுக்க முடியாது. இன்டர்வியூ அப்படின்னா 10 மார்க்னா 10 மார்க்கு, அதில் எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அது. ஆனால் நம்மளால் நம்மளே கூட்டக்கூடிய ஒரே மார்க்கு அப்படிங்கிறது ரிட்டன் தான்.
ஒருத்தவங்க 61 எடுக்கிறாங்கன்னா நம்ம 61.5 எடுக்கலாம், 62 எடுக்கலாம். ஆனால் ஃபிசிக்கல்னால் எல்லாரும் காமனான 15னா அதிகபட்சம் 15 எடுக்க முடியும், 15 16 எடுக்க முடியாது. ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாம் அப்படிங்கிறது உங்களை வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதில் முக்கியமான விஷயம். ஸோ நண்பர்கள் வந்து நான் இந்த ஃபஸ்ட் டைம் தான் படிக்கிறேன், இந்த 2025 தான் எனக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வெற்றி பெறலாம். ஸோ இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றிக்கணும். ஸோ ப்ராப்பராக சிலபஸ் பேஸ் பண்ணி படிச்சிருக்கணும், ஸ்கூல் புக் வைஸ் படிச்சிருக்கணும், புக் பேக் படிச்சிருக்கணும், மேலும் அறிந்து கொள்ளும் படிச்சிருக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிருக்கணும், ஸ்டாட்டிக் ஜிகே படிச்சிருக்கணும், இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் படிச்சிருக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துருக்கணும், ப்ரீவியஸ் கட் ஆஃப் பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போவே நீங்கள் ஃபிசிக்கல் என்ன பண்ணணும், தயாராகிட்டு இருக்கணும். இன்றைக்கி ஃபிசிக்கல் தானே 15 மார்க் எடுப்பேன், அந்த அளவுக்கு பாடி ஃபிட்னஸ் கொண்டு வந்துருக்கணும். அடுத்து ஃபுல் டெஸ்ட் எழுதிருக்கணும். ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட் எப்படி எழுதணும் அப்படின்னா பக்காவாக நீங்கள் ஒரு ஸ்டடி பிளேஸை உருவாக்கி அந்த இடத்துல டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் எழுதிருக்கணும். ஸோ ஸ்டாப் வாட்ச் என்னது, ஸ்டாப் கிளாக் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும், அலாரம் உங்கள் பக்கத்துலேயே இருக்கணும். இதெல்லாம் பின்பற்றுங்க. எவ்வளோ நாளைக்கு? கொஞ்ச நாளைக்கு. ஸோ ஒரு 3 மந்த்ஸு. இந்த 3 மந்த்ஸ் நம்ம எந்தளவுக்கு தீரும் ஆர்வமாக படிங்க. அதான் சொல்கிறேன், நான் ஆர்வமாக படிங்க. எஸ்ஐ போஸ்ட்டை டெய்லியும் நினச்சி பாருங்கள். ஸோ இந்த டெஸ்ட்டை நீங்கள் பயன்படுத்திங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 8610556994 நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா தனியாக உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை ஆன்லைன் மூலியமாக உங்களுக்கு இந்த தேர்வு வந்து நடைபெறும். So department quota and open quota ரெண்டு பேருக்கும் காமனான எக்ஸாம் தான். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சிருங்க, வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.